ஹலோ குட்டீஸ், நீங்கள் எந்தெந்த நாட்கள்லாம் ஸ்கூல் போவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்தெந்த நாள்லாம் வீட்டில் இருப்பீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? வாரத்தின் நாட்கள் மொத்தம் எத்தனை? 7. ஓகேவா? என்னென்னு பார்ப்போம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. நீங்கள் கூட சொன்னீங்களா? திரும்ப சொல்லுங்க. ஞாயிறு,
ஞாயிறு,
திங்கள்,
திங்கள்,
செவ்வாய்,
செவ்வாய்,
புதன்,
புதன்,
வியாழன்,
வியாழன்,
வெள்ளி,
வெள்ளி,
சனி.
சனி.
வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோயிலுக்கெலாம் போவோம். அடுத்து திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த 5 நாட்களும் நம்ம ஸ்கூலுக்கு போவோம். அடுத்து சனிக்கிழமை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவோம். Thank you.